ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பு Sri Pathy மஹாலுக்கு நியர்பையில் இந்த இடம் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. கிழக்கு மற்றும் தெற்கு பார்த்த கார்னர் சைட் இது. இந்த இடம் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு சூட்டபுளாக இருக்கும். டிடிசிபி அப்ரூவலோடு இருக்குது. 2118 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா. சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைஞ்ச இடத்துல இந்த சைட் வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா 2000 ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன்.